Friends, combined engineering service, அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, in a certain code language B E A T is written as Y V Z G, then what will be the code for M I L D? அதாவது B E A T என்ற வார்த்தையை குறியீட்டு மொழியில் Y V Z G என எழுதினால் M I L D என்ற வார்த்தையை குறியீட்டு மொழியில் எவ்வாறு எழுதலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஏலிருந்து இசட் வரைக்கும் முதல்ல போட்டுட்டு நம்பரை சேர்த்து போட்டுக்கோங்க. அதாவது ஒன் டு இசட் வரைக்கும் போட்டுட்டு இதை ரிவர்ஸ்லேயும் நம்ம போட்டுக்கலாம். ரிவர்ஸ்னால் one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five and twenty six. இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க, இந்த பிக்கு பதில் என்ன இருக்குது, ஒய் அப்படின்னு இருக்குது. இந்த பியோட பிளேஸையும் ஒய்யோட பிளேஸையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ, அதாவது ஃபார்வர்டு ஏபிசிடின்னு ஃபார்வர்டு எடுத்தீங்கன்னா டூ. இதே ரிவர்ஸில் வந்து ஒய்யோட பொசிஷனும் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ தான். ஓகேங்களா? அப்போ பி அண்ட் ஒய் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. அதே போல் we and இக்கு செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் என்னது, இ, இயோட பிளேஸ் என்னது ஃபைவ். அதே போல் ரிவர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வியோட வேல்யூ ஃபைவ். அப்போ இது என்னோட ரெண்டுமே வந்து எப்படி இருக்குன்னா ஈக்குவலாக இருக்குது. ஃபார்வர்டில் இ, ரிவர்ஸில் வந்து வி. ஏ அண்ட் இசட் பாருங்கள். A and Z, A and இசட்டுக்கு ஏ வந்து ஃபார்வர்டில் ஒன், இசட் ரிவர்ஸில் ஒன், இதுவும் ஓகேவாக இருக்குது. நெக்ஸ்ட்டு டி அண்ட் ஜி பாருங்கள். டி டியோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபார்வர்டில், ரிவர்ஸில் ஜி பாருங்கள், ரிவர்ஸில் ஜி டுவெண்ட்டி. இப்போ ரெண்டுமே எப்படி இருக்குன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு இருக்குது. இதே போல் இதோட பிளேஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும். எம் ஃபார்வர்டில் பாருங்கள். எம் ஃபார்வர்டில் பார்த்தீங்கன்னா எம்மோட வேல்யூ தேர்ட்டீன். அப்போ ரிவர்ஸில் தேர்ட்டீன்னு பார்க்கும்போது what is the corresponding வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா என் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்குது பாருங்கள் thirteen, this is for N. அப்போ எம்முக்கு என்ன வரும் எக்ஸாக்டாக என் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்கள் ஐ, ஃபார்வர்டில் ஐயோட வேல்யூ என்னது நைன். ரிவர்ஸில் நைன் எங்கே இருக்குன்னு பாருங்கள், ஆருக்கு வருது. ஓகேங்களா? அப்போ ஐக்கு பதில் என்ன வரணும், ஆர். நெக்ஸ்ட்டு எல், எல்க்கு ஃபார்வர்டில் என்ன இருக்குது டுவெல். ரிவர்ஸில் டுவெல் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ரிவர்ஸில் டுவெல் வந்து ஓக்கு வருது. ஓகே, அப்போ எல்லுக்கு வந்து ஓ. தென் டி, டி ஃபார்வர்டில் ஃபோர், ரிவர்ஸில் ஃபோர் என்னன்னு பாருங்கள் டபிள்யூ.
W. Okay, அப்போ ஃபைனலாக என்ன வரணும்னா N R O W அப்படின்னு வரணும். இதுதான் நம்மளோட கரெக்ட் ஆன்சர். ஆப்ஷன் என்னன்னு பார்க்கலாம். N R O W, N R O W option D தான் கரெக்டான ஆன்சர்.